Welcome back to my channel. இப்போது தமிழ்நாடு இன்ஜினியரிங் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு 2 நாள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீட் ஸ்டூடெண்ட்ஸு அண்டு ஜோசா இவங்கெல்லாம் வந்து சார் நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை சொல்லி ரிக்வஸ்ட் கொடுத்தனால ஜூன் 10 அண்ட் 11 இந்த 2 நாள் ஓப்பன் ஆகிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. யார் யார் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலையோ அவங்க எல்லாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரைட். இப்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த டேட்டை வச்சுக்கிட்டு ஃபோன் பண்ணி சார் 2 நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பன் சொல்லியிருக்காங்களே, நாங்களும் மறுபடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமான்னு வந்து வெள்ளந்திரியா கேட்குறாங்க. இது வந்து ஏற்கனவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க பண்ண தேவையே இல்லை. அதாவது இதுவரை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணாதவங்க இருக்காங்களே, ஏன்னா எனக்கு நீட்டில் வந்து எனக்கு மார்க் நிறையா வந்துடும், ஜோசாவில் வந்து எனக்கு நிறையா மார்க் வந்துடும், ஜெய் அட்வான்ஸில் எனக்கு மார்க் வந்துடும் அப்படின்னு நினச்சவங்களாம் வந்து இப்போ வந்து அவங்க என்ன செய்யலை, ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணலை. ஸோ அவங்களுடைய ரிக்வஸ்ட்டுக்காக வந்து என்ன செஞ்சுருக்காங்க, 2 நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. இது மெயினாக யாருக்குன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்களுக்காக ஓப்பன் பண்ணுறாங்க. பண்ணவங்க தயவுசெய்து பண்ணிடாதீங்க, ஏன்னா டூப்ளிகேட் ஆயிரும், அப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். இது மெயினாக இதுவரை பண்ணாதவங்களுக்கு தான் வந்து இந்த இது என்னது ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிருக்கு. அது போக மெயினாக இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுற காரணம் வந்து எனக்கு வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் மெயினாக வந்து இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக நிறையா ஃபோன்ஸ் வருது. அவங்களுடைய என்ன டவுட்னா, சார் வந்து இப்போ நாங்கள் வந்து பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அந்த அட்டை ஒன்று வரும்ல, பழைய அட்டை டைப்பில் இருக்கும், தாசில்தார் சைன் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி வந்து பழைய அட்டை வச்சுருக்கோம் சார். அது வந்து இப்போ நிறைய பேர் வந்து யூடியூப்ல வந்து அது செல்லாது, எல்லாமே வந்து இ சர்டிஃபிகேட் எடுங்கன்னு சொல்லி ஒரு சில யூடியூப்ஸ்ல சொல்றாங்க சார். கண்டிப்பா வந்து எடுக்கணுமா, ஏன்னா நாங்கள் ஃப்ரீஸும் பண்ணியாச்சு, இப்போ வந்து அட்டை செல்லாதுன்னு சொல்லிக்கிறாங்க, என்ன சார்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இதுக்கான பதில் TNEA வெப்சைட்குள்ள போய் லெஃப்ட் சைடில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இன்ஃபார்மேஷன் ப்ரௌச்சர்னு ஒரு ப்ரௌச்சர் இருக்கு. ஏன்னா என்னென்ன அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பண்ணிருக்காங்க அதுக்கான இன்ஃபார்மேஷன் ப்ரௌச்சர் இருக்கு. அந்த இன்ஃபார்மேஷன் ப்ரௌச்சர்ல சீரியல் நம்பர் 4.2E நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 4.2Eல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கம்யூனிட்டி சர்டிபிகேட் பிராக்கெட்ல வந்து கார்டு ஆர் ஸ்லாஷ் போட்டு இ சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு. இது வந்து என்ன தெரியுது, நீங்க ஏற்கனவே வச்சிருந்த பழைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் அந்த அட்டையில வச்சிருக்காங்களா, தாசில்தார் பண்ணி ஒரு பச்சை கலர் அட்டையில இருக்கும்ல, அந்த சர்டிபிகேட்டும் அலௌடு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது தெரியாம நிறைய பேர் வந்து சார் வந்து எனக்கு கம்யூனிட்டியில கோட்டால வராதா, நான் ஓசியில தான் போயிருவேனா, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு சில யூடியூப்ல சொல்றாங்க. போக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சொல்லி பயமுத்துறாங்க, சார் இப்ப நான் எடுக்கணுமா எடுக்குமான்னு கேக்குறாங்க. எடுக்க தேவையில்லை. ஏன்னா TNEA information ப்ரோச்சர்ல 4.2 பிராக்கெட்ல இ காலம் நீங்களே போய் பாருங்க. எதுவும் நான் சொல்லல சார், நீங்களா வந்து உடான் சொல்றீங்களான்னு கேட்டுறாதீங்க. இன்ஃபர்மேஷன் ப்ரோச்சர்ல 4.2 இல வந்து அவங்க கிளியரா போட்டுருக்காங்க, community certificate should produce community certificate பிராக்கெட்ல card slash E digital தான் போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னது? community certificate அட்டையும் வந்து கார்டுன்னா என்னது? தமிழ் அட்டை தானே. ஸோ அதுவும் வந்து அலௌடு. ஸோ அதனால வந்து யாரும் பயப்பட தேவை இல்லை. நீங்க திருப்பி வந்து நீங்க community certificate எடுக்கணும் அவசியம் கிடையாது. பட் எடுக்கணும்னா வந்து டைம் இருக்கு, நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஆனா கட்டாயம் கிடையாது. அது நீங்க எல்லாருமே மனசுல நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்றாங்க. அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க என்ன செஞ்சிருக்கணும், படிச்சிருக்கணும். ஒன்னு அந்த அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட் வந்து தமிழ்நாட்டில் படிச்சிருக்கணும். அப்படி இல்லையா அவங்களுடைய பேரண்ட்ஸோட நேட்டிவிட்டி வந்து தமிழ்நாட்டில் இருக்கணும். இது ரெண்டு கண்டிஷன்ல இருந்தா வந்து அவங்க என்ன செய்யலாம், கவுன்சிலிங்ல அப்ளை பண்ணலாம். சார் வந்து நான் தமிழ்நாட்டிலையும் இல்லை, நேட்டிவிட்டியும் எனக்கு தமிழ்நாட்டில் இல்லைன்னா அவங்க என்ன செய்ய முடியாது, ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண முடியாது. இது ஒரு கிளாரிபிகேஷன் நோட் பண்ணிக்கோங்க. அது போக வந்து Choice Filling வரப்போகுது. ஸோ அதுக்கான எல்லாருமே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. ஏற்கனவே வந்து TNEA ஆன்லைன்ல வந்து லாஸ்ட் இயர் கட் ஆஃப் இருக்கு, அதை வச்சு நீங்க இப்போதைக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. 1.5 மாசம் கவுன்சிலிங் இருக்கு. ஏற்கனவே எனக்கு பேசுற பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், நீங்க ஒரு காலேஜ் டென்டேட்டிவா நீங்க டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அந்த காலேஜை போய் விசிட் பண்ணுங்க. 1க்கு 4 காலேஜ் நீங்க டிசைட் பண்ணி அந்த விசிட் பண்ணி ஃபேமிலியோட போய் பாருங்க. ஒரு டூரா கூட போங்க. முதல்ல காலேஜை வந்து போய் பாருங்க, அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பேசுங்க, அவங்க உண்மையை சொல்லிடுவாங்க. ஸோ அதனால வந்து நீங்க எந்த காலேஜை வந்து நீங்க மனசுல வச்சிருக்கீங்களோ நீங்க வந்து முடிந்தால் இல்ல கண்டிப்பாக வந்து போய் வந்து அந்த காலேஜை விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு கிளியர் ஐடியா வரும். வேற உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போதுமே என்னை கால் பண்ணலாம். எல்லாருமே வந்து இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோல சந்திக்கும் வரை பாய் பாய்.